Hello viewers, welcome back to joint saree collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நெக்ஸ்ட் சில பனாரசி பட்டா binny silk sarees தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் 1000 ருபீஸ் 1200 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரியை ஜஸ்ட் ப்ளீட்ஸ் கடையில் ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் நம்ம சேனலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனாலையும் நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். இது எப்பயும் கிடைக்காத கலெக்ஷன்ஸுங்க. ஸோ கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில பனாரசி பட்டா சாரீஸ், அதாவது binny silk டைப் சாரீஸ். நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் பாருங்க எந்த அளவுக்கு கெட்டி ஜரியா இருக்கு அப்படின்னு சொல்லி செல்ஃப் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி புட்டா வந்துருது. இதுல எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக தான் இருக்கும். பட் அதை உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருப்போம். மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஸ்டிச் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். கோட் நம்பர் 792. ஒன்று ஒன்று எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. இதில் கலர் ஷேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக binny silk வரக்கூடிய அதே ஒரு 8 கலர் ஷேட்ஸ் தாங்க. பட் அதுலேயே அந்த பார்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி பாடிக்குள்ள இருக்க ஜரி புட்டாவும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த வீடியோக்குள்ளே ஒரு 70 சாரீஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக binny silk வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தான் வரும். பட் இது அந்த நம்ம யூஸ்வலாக பார்க்குற binny silk அளவு கூட டிரான்ஸ்பரண்டாக இல்லை. சிங்கிள் லேயரில் இந்த அளவில் தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நார்மல் பூனம் சாரி இருக்கிற அளவு தான். சிங்கிள் லேயரில் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவில் தான் இருக்குது. உங்களுக்கு இங்கே கீழே ஒயிட் போர்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தெரிகிற மாதிரி தெரியும். பட் டிரான்ஸ்பரண்டான சைஸ் கிடையாது. நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டாவோட இருக்கு. ஸ்ப்ரெட் பண்ணால் அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியல் தான் நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நல்லா வரும். இது அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. பட் நீங்கள் ரிசீவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்பயும் பாருங்க, அந்த கலர் ஷேடு ஒரு டபுள் டோன்ல இருக்க கலர் ஷேடும் சரி, ஜரி பார்டரும் சரி, ஜரி புட்டாவும் சரி ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இதில் ஃபுல் சாரீஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா என்ன ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஜாயின் சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை 5 சாரீஸ், அதாவது நீங்கள் 10 சாரியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 280க்கே கிடைச்சிடுதுங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் உள்ள சாரி வித் ரன்னிங் பிளவுஸோட உங்களுக்கு 280 கிடைச்சிடுது. நீங்கள் 10 சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா. 5 சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 300க்கு கிடைச்சிடுது. அதாவது 5 சாரியா பர்ச்சேஸ் பண்ணா சிங்கிள் சாரி 300 கிடைக்குது. 2 சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சிங்கிள் சாரி உங்களுக்கு 320க்கு கிடைக்கும். சிங்கிள் சாரி வேணும்னாலும் நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரி 320 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை சாரி வேணும்னாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் எப்பவும் கிடைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கிடையாது. ஸோ கிடைக்கிறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மற்ற இடங்கள்ல நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் ஜாயின் சாரீஸ்லாம் பார்க்கவே முடியாது. நம்ம உங்களுக்காக அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி வச்சு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விதவிதமாக ரகரகமாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜாயின் சாரீஸ்லேயே ஒரு 30 வெரைட்டி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரி கேட்குறீங்க அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்கிறோம் அப்படின்னாலுமே அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இதே மாதிரியான கலர் ஷேடு இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு 10 சாரி அவைலபிளாக இருக்கும். இந்த கலர்ல ஒரு 10 சாரியாவது அவைலபிளா இருக்கும். சேம் பேட்டர்னும் அவைலபிளா இருக்கலாம். இல்லை அந்த பார்டர் ரோலையும் ஜரி புட்டாலையும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ்ல இருக்கலாம். எல்லாமே சிமிலர் சாரீஸ் தான்.
உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வர்றது எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ் வருது. ரன்னிங் ப்ளவுஸ் வேணுன்றவங்க அப்படியே வியர் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கோல்டன் ப்ளவுஸோட மேட்ச் பண்ணணுன்றவங்க மேட்ச் பண்ணிக்கலாம். சிலருக்கு அதாவது இதே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் ப்ளவுஸ் பிடிக்கும், பட் அதுவும் அதே மெட்டீரியலில் போட்டால் தான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவீங்க. அப்படி ஆளுங்க என்ன பண்ணலாம்னா இதுலயே நீங்கள் எப்படியும் ஃப்ரீ ஷிப்பிங்காக 2 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அது கான்ட்ராஸ்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கான்ட்ராஸ்ட் கலர்ல சாரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த சாரிக்கான பிளவுஸை நீங்க அந்த சாரியில உள்ள பிளவுஸையும் அந்த சாரிக்கு இந்த இதுல உள்ள பிளவுஸையும் நீங்க மாத்தி வியர் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். வித்தவுட் பிளவுஸ் நினைக்க வேணாம். எல்லாமே உங்களுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் வரவே வராது. எல்லாமே 6+ மீட்டர்ஸ் உள்ள வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ இதெல்லாம் ஒரு பிளவுஸ்க்கு 1 மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணாலே என்ன காஸ்ட் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ட்ரெஸ் மெட்டீரியலுக்குலாம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அத்துக்கிட்டு போயிடும். இப்போ நம்ம ஒரு 6+ மீட்டர் சாரியும் உங்களுக்கு சிங்கிள் சாரியை பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலுமே 320 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 30யோடய கொடுத்துட்றோம். ஸோ ட்ரெஸ்ஸுக்கு வேணுன்றவங்களாம் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு ட்ரை வாஷ் தான். அதாவது ட்ரை வாஷ் தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். பட் நார்மல் வாஷ் பண்ண முடியாது. நம்ம யூஸ்வலாக வாஷ் பண்ணுற மாதிரி எல்லா சாரியோடையும் மிக்ஸ் பண்ணி மணிக்கணக்காக ஊற வச்சு அந்த மாதிரி துவைக்க முடியாது. எல்லாருக்கிட்டையும் binny silk இருக்கும். அந்த binny silk நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இதையும் மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு 5 சாரியாக எடுத்திருக்கோம். நம்ம கிடச்சிருக்கிறது 300 ரூபாய்க்கு தான் கிடச்சிருக்கு. நார்மல் 300 ரூபாய்க்கு போனோம் சாரியை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி இதை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னா அப்படி மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ binny silk சாரீஸோ சில்க் சாரீஸோ பெரும்பாலும் நிறைய பேர் வாஷ் பண்ணவே மாட்டீங்க. வியர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அந்த வேற உணர அளவுக்கு விட்டுட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சுருவீங்க, திரும்ப அடுத்து வியர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தான் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி ஹேண்டில் பண்றவங்க அதே மாதிரியே ஹேண்டில் பண்ணலாம். இல்லை வாஷ் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ட்ரை வாஷ் சாரி அதாவது ஷாம்பு வாஷ் தாராளமாக பண்ணலாம். ஷாம்பு வாஷ்னா நீங்கள் அதாவது எந்த டிடர்ஜென்ட்டும் யூஸ் பண்ணாமல் ஒரு பக்கெட்டில் நீங்கள் ஷாம்புவை மட்டும் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஜஸ்ட் டிப் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. டிடர்ஜென்ட்டுக்கு பதிலாக ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு இதை டிப் பண்ணி எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. இது அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் டைப்லயே இல்லாததுனால உங்களுக்கு அந்த பார்டரோட கலர் சாரி இல்லை சாரியோட கலர் பார்டர்லன்னு ஒட்டுற கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. ஸோ நீங்கள் டிப் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் பெட்டராக இருக்கும். யூஸ்வலாக நம்ம கலர் வேரியேஷன் இருக்காது. நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வரும்னு சொல்லுவோம். பட் இந்த மெட்டீரியல் பொறுத்தளவு இது டபுள் டோன் மெட்டீரியல். இதில் எல்லாமே உங்களுக்கு அதாவது 2 கலர்ஸ் 3 கலர்ஸ் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவில் பார்க்கறத விட ஒரு 5% கலர் முன்ன பின்ன இருக்கலாம். பொதுவாகவே அந்த மாதிரி அதாவது எந்த மெட்டீரியல்னாலுமே அந்த மாதிரி டபுள் கலர் வந்து உங்களுக்கு டபுள் டோன் கலர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இதில் distemper green, Ramar green, aqua green இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாமே வீடியோவில் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு கையில் ரீச் ஆகிறதுக்கும் ஒரு 5% முன்ன பின்ன இருக்கலாம். அது எல்லாருக்குமே தெரிய தான் செய்யும். அந்த 5% அக்செப்ட் பண்ணிக்க எல்லாருமே ரெடியாக தான் இருப்பீங்க. இதுலையும் அதே மாதிரி அது நம்ம அந்த பர்டிகுலர் கலர் ஷேட் அந்த ஒரு கலர் குரூப்ல மட்டும்தான் அந்த இது வரும். இது எல்லாத்துலேயுமே ஒரு 5% இப்போ நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறத விட ஒரு 5% லைட்டாவோ டார்க்காவோ உங்களுக்கு வீடியோவில் வந்து மாறி தெரியலாம். நம்ம எல்லாமே செக் பண்ணி வீடியோலையும் எடிட் பண்ணுறப்பையும் பார்த்துட்டு தான் அனுப்புகிறோம். ஸோ பெருசாக மேஜர் டிஃபரன்ஸ் இருக்காது. பட் இருந்தாலும் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம்.
இல்லை அப்படியே பார்த்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றவங்க மதுரையில் நம்ம ஷாப் இருக்குது. மேலமாசி வீதியில் நம்மளோட ஷாப் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை மேலமாசி வீதியில் மதனகோபால சுவாமி கோயிலுக்கு டேரக்டா ஆப்போசிட்ல ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அங்கே வந்து நீங்கள் சிங்கிள் சாரி கூட ஹோல்சேல் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஷாப் வந்து உங்களுக்கு சின்ன ஷாப் தான், ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே என்ன அளவுக்கு ஸ்டாக் வைக்க முடியுமோ நம்ம அந்த அளவுக்கு அங்கே ஸ்டாக் வச்சிருக்கோம். அதை நீங்கள் அங்கே டேரெக்டாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் இல்லை ஷாப்க்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 50 பீஸாவது பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம குடோனுக்கு கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம குடோன் அண்ணா நகரில் இருக்குது. அண்ணா நகர்ல இருந்தால் நம்ம டெய்லியுமே உங்களுக்கு வீடியோஸ் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவில் போடுற ஸ்டாக் எல்லாமே அண்ணா நகரில் இருக்கும். ஸோ வந்து நான் எல்லா மெட்டீரியலும் சேல்ஸ்னாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 50 பீஸாவது பர்ச்சேஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் லொக்கேஷன் கேட்டு எப்போ வரீங்கன்றதை சொல்லிட்டு அண்ணா நகரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1 or 2 பீசஸ்க்கோ 5 or 10 பீசஸ்க்கோ நீங்கள் டேரெக்டாக இங்கே குடோனில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நீங்கள் அது ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், இல்லை ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். வந்தால் ஒரு 50 பீஸாவது பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க குடோனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் எல்லாத்த விடையுமே உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸே பெட்டராக தான் இருக்கும். நீங்கள் ஷாப்க்கு வந்தாலும் சரி குடோனுக்கு வந்தாலும் சரி அப்படி ஜஸ்ட் தொங்க தான் விட்டுருப்போம். உங்களுக்கு அதில் வந்து ஒரு கிளியரான வியூ தெரியாது. இப்போ வீடியோவில் பார்க்குறப்ப ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் சாரியை நம்ம உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி காமிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துருக்கீங்க. ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அன்னன்னைக்கு ஆர்டர் பண்ணுறதை நாங்கள் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துட போகிறோம். 90% அது மறுநாளே உங்களுக்கு டெலிவரி ஆகிட போகுது. ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதே பெட்ரு. பட் சேல்ஸுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, இப்போ கடையில் சேல்ஸுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்கன்னா ஒரு தடவை வந்துட்டாலே மொத்தமாக பார்த்து பர்ச்சேஸ். நான் இப்போ இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு அப்படின்னா இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் கொடுக்குறேன். நேரில் வந்தால் இருக்கிற மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு என்ன டிமாண்ட் இருக்கோ அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ டேரெக்டாக இந்த மாதிரி விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 859.